நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கூடலூரை கனமழை கணிசமாக பாதித்துள்ளது. இதனால் பரவலான இடையூறுகள் மற்றும் அவசரகால வெளியேற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. கடுமையான வானிலை. கூடலூரில் பலத்த காற்றுடன் கூடிய தொடர் மழை பெய்ததால் மரங்கள் வேரோடு சாய்ந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. பல்வேறு பகுதிகளில் மின் தடை ஏற்பட்டது. பனிச்சரிவில் அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி மூணு மிமி மழை பதிவாகியுள்ளது. அதைத் தொடர்ந்து பந்தலூர் நூற்றி எட்டு மிமி, தேவாலா ஐம்பத்தி நாத்தி நாலு மிமி, அப்பர் பவானி முப்பத்தி ஏழு மிமி மற்றும் ஊட்டி ஈர் இருபத்தாறு நாட்டு நாலு மிமி மழை பெய்துள்ளது. மீட்பு நடவடிக்கைகள். குறிப்பிடத்தக்க சம்பவமாக தர்மகிரி ஆற்றில் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் வெள்ளப்பெருக்கின் மத்தியில் வாகனத்தில் சிக்கிக் கொண்ட வனக்காவலர் உட்பட மூன்று பேர் மீட்கப்பட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். பைன்காடு மற்றும் தொட்டபெட்டா சிகரம் போன்ற சுற்றுலா தலங்களை அதிகாரிகள் மூடிவிட்டனர். மேலும் ஊட்டி ஏரியில் படகு சவாரியை திங்கள்கிழமை வரை நிறுத்தி வைத்துள்ளனர். பேரிடர் தயார் நிலையின் ஒரு பகுதியாக முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புப் படைக்குழு.